திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 65வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 15வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. காலை வெம்பகல் கதிரவன் குடதிசை கறக்கும் மாலை யாமம் வைகரையலாம் செந்தழல் வடிவாய் வேலையும் பருகிய எழும் வெம்மை போய் விழிந்து பாலை காண்கிலாவாரியின் பெருமை யார் பகர்வார். காலை வெம்பகல் கதிரவன் குடதிசை கறக்கும் மாலை யாமம் வைகரையலாம். காலையிலும் கடும்பகல் என்று சொல்லக்கூடிய வெம்பகல் என்று சொல்லக்கூடிய மதிய வேளையிலும் கதிரவன் குடதிசை கறக்கும் மாலை, கதிரவன் மேற்கு திசையிலே மறையக்கூடிய மாலை நேரத்திலும், யாமம் என்று சொல்லக்கூடிய இரவு நேரத்திலும், வைகறை என்று சொல்லக்கூடிய விடியல் பொழுதிலும், எல்லா காலத்திலும் செந்தழல் வடிவாய் ஒரு மிகப்பெரிய நெருப்பின் வடிவமாக திகழ்ந்திருக்கக்கூடிய அந்த பாலை நிலம் வேலையும் பருகிய எழும் வெம்மை போய் கடலையும் குடிக்கக்கூடிய அதனுடைய வெம்மை அழிந்து மறைந்து போக பாலை காண்கிலா வாரியின் பெருமை. அங்கே பாலை நிலத்தை கூட காண முடியாத அளவிற்கு இந்த பாலாற்றினுடைய வெள்ளம் பாலை நிலத்தையே அழித்து நீர்நிலையாக மாற்றுகின்றது என்று சொன்னால் அதனுடைய பெருமை யார் பகர்வார், யாரால் சொல்லிவிட முடியும் என்று சொல்லி அந்த பாலாற்றினுடைய பெருமையை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.